Masilamani சந்தைக்கறி சாப்பாட்டு கடை தாங்க வந்திருக்கேன். இங்கே வந்ததுக்கான முக்கியமான ரீசன், இங்கே வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து இங்கே வந்து சந்தை நடக்கும். ஆட்டு சந்தை, அதுக்கப்புறம் இந்த கோழி சந்தை. கோழினா நார்மல் கோழி மட்டும் இல்லை, நாட்டுக்கோழி மட்டும் இல்லை, சண்டை கோழிக்கு ரொம்பவே ஃபேமஸான ஒரு இடம்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய பேர் இங்கே வந்து சண்டை கோழி வாங்குறதுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த சந்தையில் தான் இந்த சாப்பாடு கடை இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான், அதுவும் மண்டே மட்டும்தான். காலையில் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி மதியம் ஒரு ரெண்டு மூணு மணி வரைக்கும் இது நடக்கும். காலையில் வந்தீங்கன்னா சுட சுட ஆவி பறக்க பறக்க இட்லி, அன்லிமிட்டட் சாப்பாடு, கூடவே வந்து மட்டன் தலைக்கறி குழம்பு, மட்டன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, அதுக்கப்புறம் வந்து மிளகா வறுவல்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழியிலே வந்து ஒரு வறுவல் பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து போட்டி, இது எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். இங்கே சந்தைக்கு வரவங்க மட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டலில் சாப்பிடணுன்றதுக்காகவே பக்கத்தூர்லலாம் வந்து கிளம்பி வரதா சொல்லி சொன்னாங்க. ஸோ அங்கே தான் வந்திருக்கேன். ஸோ உள்ளே போயிட்டு இந்த கடையை பற்றியும் இந்த சந்தையை பற்றியும் கம்ப்ளீட் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விற்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் வருவோம். இந்த சந்தை ரொம்ப ஃபேமஸுங்க. வீக்லி வீக்லி இவங்களோட சந்தை. இங்கே வந்து போட்டி, தலைக்கறி, ஒயிட் ரைஸு, மீல்ஸு, அன்லிமிட்டெட் சாப்பாடு. Sixty rupees white rice unlimited கொடுப்பாங்க. நல்லாயிருக்கும். டேஸ்ட் வைஸ் குட், குவாலிட்டி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்.
என் பேர் மாசிலாமணி. கடை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து நான் வந்துட்டு நான் வந்து ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. வெறுமையாக தான் சாப்பாடு, இட்லி, மட்டன், சிக்கன், குடல், நாட்டுக்கோழி, தலைக்கறி, வரமிளகா கறி, எல்லாமே எல்லா கறியும் எல்லா ஐட்டம். ஆனால் கஸ்டமர்ஸ் எல்லாம் வர்றாங்கண்ணா. இங்கே திருப்பூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கோபி, சத்தி, எல்லாம் பெங்களூர்லேருந்து கூட வர்றாங்க. எல்லா கஸ்டமரும் வர்றாங்க. சந்தை வந்து ஆடு கோழி நல்லா ஃபேமஸ். கட்டு சாவல்லாம் வாங்குவாங்க. அதனால கோழி கூட மணி மூணு மணிக்கே சந்தை கூடியுது. கட்டு சாவல் நல்லா எட்டாயிரம், பத்தாயிரம், பாஞ்சாயிரம் அந்த மாதிரி விற்கி ஒரு சாவல்லாம்.
கட்டு சேவல்னா சண்டை சண்டை
சண்டை போடுறது
இங்கே சண்டை கோழி ஸ்பெஷலா?
சண்டை கோழி ஸ்பெஷல். ஆனால் குடலை, வரமிளகா கறி, தலைக்கறி ஸ்பெஷலு. ஆமாம், மட்டன் நிறைய ஓடு. மட்டன் விரும்பி சாப்பிடுவாங்க. மட்டன் காலையிலேருந்து பத்து இருபது ரூபா போயிடுச்சு. எல்லாம் மட்டனே தான். காலையிலேருந்து மட்டனே தான் கேட்குறாங்க. வாங்க, வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள் டேஸ்ட்டு நல்லா இருக்காரு. நன்றி.